வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த இதில் எபிசோடில் பார்க்க போகிறது TNPSC Group two ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட பொது தமிழுடைய பகுதி ரெண்டு. நம்ம ஆல்ரெடி ஒரு முப்பத்தி நான்கு கேள்விகள் பார்த்துட்டோம். இப்போ இதில் ஒரு முப்பத்தி மூன்று கேள்விகள் பார்ப்போம், சரிங்களா? முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, பொம்மல் என்பதன் பொருள்? ஏ அரிசி, பி சோறு, சி பொங்கல், டி கம்பு. சரியான பதில் பி சோறு. முப்பத்தி ஆறாவது கேள்வி, திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர்? A Parimelazhagar, B Thanjai Gnanaprakasar, C Bharathidasan, D Bharathiyar. சரியான பதில் பி தஞ்சை ஞானப்பிரகாசர். முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்தனமே மலரே என்ற இறைவனின் திருவடிகளை பாடியவர்? A Kumaraguruparar, B Thayumanavar, C Manikkavasagar, D Ramalinga Adigal. சரியான பதில் டி ராமலிங்க அடிகள். முப்பத்தி எட்டாவது கேள்வி, பாடலிருந்து பொருத்துக. ஏ காலை மாலை உலவினிதம் ஔவையார், மீதூன் விரும்பலில் திருமூலர், திறம்பட மெஞ்ஞானம் சேரவுமாட்டார் திருவள்ளுவர், மருந்தன வேண்டாமே யாக்கைக்கு கவிமணி. சரியான பதில் சி நான்கு ஒன்று இரண்டு மூன்று. காலை மாலை உறவினிதம் கவிமணி, மீதூன் விரும்பேல் ஔவையார், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர், மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வாணிகத் தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழ்வாய்வு நடந்த இடம்? A Arikamedu, B Pallavaram, C Adichanallur, D Alagankulam. சரியான பதில் ஏ அரிக்கமேடு. நாற்பதாவது கேள்வி, ஆரப்பாளையம் ராசப்பாளையம் என ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள்? ஏ பல்லவர்கள், பி பாண்டியர்கள், சி நாயக்கர்கள், டி மராட்டியர்கள். சரியான பதில் சி நாயக்கர்கள். நாற்பத்தி ஓராவது கேள்வி, காமராசரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர்? ஏ அறிஞர் அண்ணா, பி மனிதருள் மாணிக்கம் நேரு, சி மூதறிஞர் ராஜாஜி, டி தந்தை பெரியார். சரியான பதில் டி தந்தை பெரியார். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, வீரமாமுனிவர் Tamil எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்துச் சீர்திருத்தம் மேற்கொண்டார்? ஏ செய்யுள் வடிவம், பி ஒலி வடிவம், சி வரி வடிவம், டி நாடக வடிவம். சரியான பதில் சி வரி வடிவம்.
நாற்பத்தி மூன்றாவது கேள்வி. துரை மாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். A Suratha, B Pavalareru Perunchithiranar, C Mudiyarasan, D Bharathidasan. சரியான பதில் பி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நாற்பத்தி நான்காவது கேள்வி. திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர்? A Kumarila Bhattar, B Caldwell, C Ellis, D William Carey. சரியான பதில் ஏ குமரிலபட்டர். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி. சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஷ் உடையனவாக காண கிடைக்கின்றன. ஏ அளவுக்கு மீறிய உயரமும் அழகும், பி அளவுக்கு மீறிய உயரமும் நேர்த்தியும், சி ஒல்லியான உருவ அமைப்பும் அழகும், டி அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். சரியான பதில் டி அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். பொறுத்துக. சிறுகதை ஆசிரியர் உண்மை சுடும் வண்ணதாசன், கலைக்க முடியாத ஒப்பனைகள் புவியரசு, பாலைப்புறா ஜெயகாந்தன், இரவின் அறுவடை சு சமுத்திரம். சரியான பதில் பி மூன்று ஒன்று நான்கு இரண்டு. உண்மை சுடும் ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன், பாலைப்புறா சு சமுத்திரம், இரவின் அறுவடை புவியரசு. நாற்பத்தி ஏழாவது கேள்வி. Tamil பல்கலைக்கழகத்தின் Tamil அன்னை விருது பெற்றவர்? A Abdul Rahman, B Abdul Kader, C Vanidasan, D Bharathidasan. சரியான பதில் ஏ அப்துல் ரஹ்மான். நாற்பத்தி எட்டாவது கேள்வி. வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது? ஏ பாரத ரத்னா விருது, பி செவாலியர் விருது, சி பத்மபூஷன் விருது, டி சாகித்ய அகாடமி விருது. சரியான பதில் பி செவாலியர் விருது. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பெற்றவர்? A Mu Mehta, B Mudiyarasan, C Kannadasan, D Marudhakasi. சரியான பதில் பி முடியரசன். ஐம்பதாவது கேள்வி. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர்? A Bharathiyar, B Kannadasan, C Ve Ramalinganar, D Bharathidasan. சரியான பதில் சி வே ராமலிங்கனார். ஐம்பத்தி ஓராவது கேள்வி. பழமொழிகளில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர் டேஷ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். ஏ குறைவு, பி அழுக்கு, சி உப்பு, டி வெந்நீர். சரியான பதில் டி வெந்நீர். ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி. கார்த்திகை மாதம் டேஷ் கண்ட மாதிரி. மேற்கண்ட பழமொழியை நிறைவு செய்க. ஏ செடியை, பி பிறை, சி கொடி, டி கடலை. சரியான பதில் பி பிறை. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி. கடிந்த கடிந்துரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும்.
இணை மோனையை கண்டறிக. ஏ கடிந்த கடிந்தொரார், பி கடிந்த முடிந்த, சி கடிந்த செய்தார், டி இணை மோனை இல்லை. சரியான பதில் ஏ கடிந்த கடிந்தொரார். ஐம்பத்தி நான்காவது கேள்வி. எதுகையினை கண்டறிக. சிருங்கி பேரம் என திரைக்கங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையன். ஏ சிருங்கி மருங்கு, பி பேரம் தோன்றும், சி கங்கை சிருங்கை, சி திரை பேரம். சரியான பதில் ஏ சிருங்கி மருங்கு. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி. எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. ஏ கட்டளை தொடர், பி எதிர்மறை தொடர், சி செய்தித் தொடர், டி செய்வினை தொடர். சரியான பதில் சி செய்தித் தொடர். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி. எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா அமைக்க. ஏ பொருள் விளங்கும் சொல் யாது? பி இயற்சொல் வகைகள் யாவை? சி எளிதில் பொருள் விளங்காத சொல் யாது? டி இயற்சொல் என்பது யாது? சரியான பதில் டி இயற்சொல் என்பது யாது? ஐம்பத்தி ஏழாவது கேள்வி. தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடைக்கேற்ற வினா அமைக்க. ஏ நன்றிக்கு வித்தாவது எது? பி என்றும் இடும்பை தருவது எது? சி தீயொழுக்கம் தருவது யாது? டி இடும்பை என்பதன் பொருள் யாது? சரியான பதில் பி இடும்பை தருவது எது? ஐம்பத்தி எட்டாவது கேள்வி. கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. ஏ பெயரெச்சம், பி வினையெச்சம், சி குறிப்பு வினையெச்சம், டி எதிர்மறை வினையெச்சம். சரியான பதில் டி எதிர்மறை வினையெச்சம். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி. பொருத்துக. பொருட்பெயர் மாலை இரவு, இடப்பெயர் முகம் கை, காலப்பெயர் நாற்காலி புத்தகம், சினைப்பெயர் வேலூர் நாமக்கல். சரியான பதில் நம்ம நேர போய்க்கலாம். பி மூன்று நான்கு ஒன்று இரண்டு. பொருட்பெயர் நாற்காலி புத்தகம், இடப்பெயர் வேலூர் நாமக்கல், காலப்பெயர் மாலை இரவு, சினைப்பெயர் முகம் கை. அறுபதாவது கேள்வி. தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுதுக. திண்ணை தங்கம் துணை தாழ்பாள் தீ தீது. ஏ தங்கம் தீ திண்ணை துணை தாழ்பாள் தீது. பி திண்ணை துணை தீ தீது தங்கம் தாழ்பாள். சி தீ தாழ்பாள் தங்கம் திண்ணை தீ துணை. டி தங்கம் தாழ்பாள் திண்ணை தீ தீது துணை. சரியான பதில் டி தங்கம் தாழ்பாள் திண்ணை தீ தீது துணை. அறுபத்தி ஓராவது கேள்வி. சரியான அகரவரிசையினை தேர்ந்தெடுக்க. ஏ உழவு மண் ஏர் மாடு.
பி மண் மாடு ஏர் உழவு, சி உழவு ஏர் மண் மாடு, டி ஏர் உழவு மாடு மண். சரியான பதில் சி உழவு ஏர் மண் மாடு. அறுபத்தி இரண்டாவது கேள்வி. நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. ஏ நடந்தான், பி நடத்தல், சி நடந்து, டி நடந்த. சரியான பதில் ஏ நடந்தான். அறுபத்தி மூன்றாவது கேள்வி. சான்றோர் பாலர் ஆவ சாலார் சாலார் பாலர் ஆகுவே. இப்பாடலின் அடிகள் இடம்பெறும் நூல். A Kurunthogai, B Purananuru, C Natrinai, D Ainkurunuru. சரியான பதில் பி புறநானூறு. அறுபத்தி நான்காவது கேள்வி. பொருந்தாத சொல்லை கண்டறிக. A Malaiyur, B Kattur, C Manipur, D Maruthur. சரியான பதில் சி மணிப்பூர். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி.
Whirlwind.
என்ற ஆங்கில சொல்லுக்குரிய Tamil சொல்லை எழுதுக. ஏ கடற்காற்று, பி சுழல் காற்று, சி நிலக்காற்று, டி பெருங்காற்று. சரியான பதில் பி சுழற்காற்று. அறுபத்தி ஆறாவது கேள்வி. பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்ல. பி மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்ல. சி மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. டி மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் இல்லை. சரியான பதில் சி மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. அறுபத்தி ஏழாவது கேள்வி. மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. எருது. ஏ கத்தும், பி அலறும், சி கர்ச்சிக்கும், டி எக்காளமிடும். சரியான பதில் டி எக்காளமிடும். ரெண்டாவது பகுதியை பார்த்துட்டோம். நம்ம மீதி மூணாவது பகுதியை வந்து நம்ம இன்னொரு இதில் பார்த்துருவோம். சரிங்களா? மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.